முல்லைத்தீவு மறைக்கோட்டத்திலே தர்மபுர பங்கு ஒரு பங்காக இருக்கின்றது. விசுவமடு புனித ராயப்பர் ஆலயம், இந்த ஆலயத்திலே கிட்டத்தட்ட 50 குடும்பங்கள் இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே இன்னும் சிறப்பாக இந்தியாவிலிருந்து வருகை தந்த புனித வியாகுல அன்னை அருட்சகோதரிகளுடைய பணி மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. இந்த அருட்சகோதரிகள் எமது பிரதேசத்தில் உள்ள சிறுவர்களுக்கு முன்பள்ளியை அமைத்து தங்களுடைய பணியை செய்து கொண்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அருட்சகோதரிகளுடைய செயற்பாடுகள் மிக மிக ஆக்கப்பூர்வமாக இருக்கிறது. இந்த மாணவர்களுடைய செயற்பாடுகளை நீங்கள் பார்த்து கொள்ளுகிற பொழுது அதனுடைய எதிர்காலத்தை பற்றி இன்னும் கண்கூடாக காணக்கூடிய அளவுக்கு இந்த மாணவர்களை இந்த அருட்சகோதரிகள் உருவாக்கி வருகிறார்கள். அந்த வகையிலே நான் இந்த அருட்சகோதரிகளோடு சேர்ந்து பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எமது சபை புனித வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை தமிழகத்தில் 1854ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 5 இளம் பெண்களால் தொடங்கப்பட்ட எம் சபை கருணை எனும் தனி வரத்தால் பல பல பணிகள் செய்து கொண்டு வருகிறது. சிறப்பாக கல்வி பணி, மருத்துவ பணி, மாற்றுப் பணி, சமூக பணி, மறைபரப்பு பணி என்று சமுதாயத்தின் தேவையை முன்னிட்டு பல பணிகள் ஆற்றி வருகின்றன. இந்தியாவிலேயே ஆந்திரா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், வெஸ்ட் பெங்கால் இன்னும் பல இடங்களில் உள்ளது. தமிழகத்தில் மட்டுமல்லாது வெளிநாடுகளில் பிலிப்பைன்ஸ், பர்மா, இத்தாலி, ஆஸ்திரேலியா என்னும் இடத்திலும் எமது சபை வளர்ந்து ஆள்போல் பணி செய்து கொண்டு வருகின்றது. பழம்பெருமை வாய்ந்த சபை என்று எங்கள் சபையை நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகின்றோம் வியாகுல அன்னையை. மேலும் இலங்கையில் முதல் முதலாக நாங்கள் காலடித்து வைப்பதற்காக எங்களது மறைப்பரப்பு பணி தொடங்குவதற்காக எமது சபை தலைவி சகோதரி டெக்லா அவர்கள் யாழ்ப்பாண ஆயர் டாக்டர் மேதகு JUSTIN பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் அவர்களை அணுகிய போது மகிழ்வோடு எங்களை ஆயர் அவர்கள் வரவேற்றார்கள். மேலும் எங்களுக்காக அருட்சகோதரிகளுக்கு தங்கும் இடமும் முன்பள்ளியும் கட்டி தந்தார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை எம் சபை சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது மக்களின் தேவை முன்னிட்டு இந்த முன்பள்ளியை தொடங்கியிருக்கின்றோம். இதில் 39 மாணவ சிறார்கள் கல்வி கற்கின்றார்கள். 3 அருட்சகோதரிகள் இவர்களை நேர்படுத்தி வருகின்றோம். அறிவிலும் தெய்வ பக்தியிலும் ஞானத்திலும் நல்ல ஒழுக்கத்திலும் நல்ல பண்புகளிலும் அவர்கள் திறமைகளை வெளிக்கொணர சகோதரிகள் ஒத்துழைத்து அவர்கள் வளர்ச்சியை கண்டு ஆனந்தம் அடைகின்றார்கள்.
காணும் சிஸ்டர்.
இப்போ எங்களோட இருக்கிற அருணிகா. அருணிகா, பிள்ளையோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன பேர்?
பெனடிக்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
புனிதா.
புனிதா. பிள்ளை எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி படிக்கிறீங்க. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
5 வயசு.
5 வயசு. பிள்ளை ப்ரீ ஸ்கூலில் இருக்கிற சிஸ்டராக்களுக்கு என்ன பேர்?
ஸ்டெல்லா, தானு, பிரியா ஸ்டர்.
பிரியஸ்டா. சரி, பிள்ளை பள்ளிக்கூடத்தில் என்னென்ன செய்கிற நீங்கள்? என்னென்ன ஆக்டிவிட்டி செய்கிற நீங்கள்?
ராயே.
ஓகே.
டான்ஸ், போயா.
பிள்ளைக்கு என்ன பேர்?
வருஷா.
வருஷா. வருஷாக்கு எத்தனை வயசு? 3 வயசா பிள்ளைக்கு? பிள்ளைக்கு 3 வயசு.
3 வயசு.
சரி, பிள்ளையோட அப்பாவுக்கு என்ன பேர்?
ஸ்டீவன்.
ஸ்டீஃபன். அம்மாவுக்கு பேர்?
மிசாலினி.
நிஷாலினி. சரி, பிள்ளை விட்டு யார் யார் இருக்கினா?
அம்மம்மா, தாத்தா, அக்காச்சி,
அம்மம்மா, ம் ம் வேற?
பிறகு குண்டு பெரியம்மா,
குண்டு பெரியம்மா. வேற?
நான்.
நீங்களா? அவ்வளோ பேருமா இருக்கிறீங்க வீட்டை? சரி, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
வீட்டிலிருந்து.
வீட்டை இருந்தா வாரீங்க. அப்போ நாங்கள் எங்கேருந்து வாரோம்?
தூரமிருந்து.
தூரம் இருந்து வாரோம். ஏன் வந்து நாங்கள் இன்றைக்கு பிள்ளைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நாங்களா?
ஃபோட்டோ எடுக்க. ஓ.
சரி, பிள்ளைக்கு ஜோனி ஜோனி எஸ் பாப்பா தெரியுமா? படிச்சு காட்டுறா எனக்கு.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling lies, no, Papa. Open your mouth, ha ha ha.
Very good. ஆச்சா பிள்ளை. அப்போ பிள்ளைக்கு வீட்டை யார விருப்பம் கூட? யாரில் நேசம் பிள்ளை?
நிறைய
யாரு? நிறைய ஆட்கள் இருக்கணுமா?
நிறைய.
யார் யாரு?
அம்மா, அப்பா,
ஆ, அப்பா,
அம்மம்மா, தாத்தா, அக்காச்சி எல்லாரும் இருக்காங்க.
அம்மம்மா, ம், அக்காச்சி, எல்லாரையும் விருப்பம் பிள்ளைக்கு. சரி, பிள்ளையோட அக்காச்சிக்கு என்ன பேர்?
திவ்ய கட்சி.
திவ்யக்காட்சி. திவ்யக்காட்சி என்ன செய்கிறா? பிள்ளையோட விளையாடுவாவா திவ்யக்காட்சி?
ஓ.
என்ன விளையாடுற நீங்கள் ரெண்டு பேரும்?
படித்து வருவோம்.
சரி, பிள்ளைக்கு கிளாஸில் யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்? பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பேர்?
கேசியா.
ஆ, வேற ஒரு ஃப்ரெண்ட் தான் நமக்கு இருக்கிறா.
ரெண்டு பேரும் இருப்பாங்க.
சரி, பிள்ளை வீட்டை குழப்படியா? குழப்படி செய்கிற நீ?
இல்லை.
குழப்படியே செய்கிற இல்லையா பிள்ளை? அச்சா பிள்ளையா?
ஆ.
அப்போ அக்கா குழப்படி செய்கிறவா பிள்ளையோட அக்கா?
இல்லை.
அக்காவும் குழப்படி செய்கிற. அப்போ ரெண்டு பேரும் அச்சா பிள்ளையார்.
ஆ.
பிள்ளை என்னத்தில் வேற நீங்கள் ஸ்கூலுக்கு?
சைக்கிள்.
சைக்கிள் யார் பிள்ளைய கொண்டு வந்து விடுறது?
அம்மா.
அம்மா கொண்டு வந்து விடுறவா? பிள்ளைக்கு என்ன பேர்?
ஆதிரா.
ஆதிரா. ஆதிராக்கு எத்தனை வயசு?
5 வயசு.
5 வயசு. பிள்ளை என்ன படிக்கிறீங்க?
ஆனாவல்ல.
ஆனா ஆவனா படிக்கிறீங்களா? பிள்ளைக்கு யார் ஆனா ஆவனா சொல்லி தர்றது? ஸ்டெலா சிஸ்டர் சொல்லி தரவாவா பிள்ளைக்கு? சரி சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு விருப்பம்?
இட்லி.
இட்லியா விருப்பம்? அம்மா வடிவா இட்லி சமைப்பாவா? அம்மா வடிவா இட்லி சமைப்பா. சரி, நீ இப்போ எங்களுக்கு என்ன செய்து காட்ட போறீர்?
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆதி. நான் ஒளிரும் மின்னின் பற்றி பேச ஆனா படிப்பு சென்ட் பீட்டர் அன்புடன் அழைத்து கொண்டார மூவருமே ஆடலும் பாடலும் ஆங்கிலமும் கணிதமும் அழகிய கெட்டு தன்னை ஜெயிக்கு. இப்போது நானே சென்ட் பீட்டர் வேடிடும். நன்றி.
அண்ட் ஓகே, அச்சா. பிள்ளை பிள்ளை வளர்ந்து பெருசாக வந்து என்ன வர போறீங்க? இன்ஜினியராக வர விருப்பமா பிள்ளைக்கு? பிள்ளைக்கு என்ன பேர்?
ரித்திகா.
ரித்திகா. ரித்திகாக்கு எத்தனை வயசு?
5 வயசு.
5 வயசு. பிள்ளை என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
UKG.
பிள்ளை விட்டு யார் யார் இருக்கணும்?
அம்மா, அம்மம்மா,
ம் ஓகே.
அப்பா.
ம் வேற அவ்வளோ பேருமா இருக்கிறீங்க விட்ட? இப்போ பள்ளிக்கூடத்துக்கு என்னத்தில் வர்ற நீர்?
பைக்கில்.
பைக்கில் யாரோட?
அம்மாவோட.
அம்மாவோட. சரி, பிள்ளைக்கு வீட்டை யார விருப்பம்?
அம்மா.
சரி, அப்படி இன்றைக்கு எங்களுக்கு என்ன செய்து காட்ட போறீர்? பிள்ளைங்களுக்கு பொயம் சொல்லி காட்டுறீரா? ஒரு பொயம் சொல்லி காட்டு.
I am Ritika from UKG. St. Peter Preschool is my second home and it is the one of the best school in Visamade. We have the best sister guider. I love coming to school every day. It is so much a surprise. Lot of activities. Chita, part of my learning, they can write and run. We sign.
Thanks to our parents who enrolled my name dear St. Peter's Preschool. Thank you, Mom and Dad, for making me shining star. Thank you.
அச்சா பிள்ளை.
C for cat. D for dog. E for elephant. F for fish.
சரி, பிள்ளைக்கு என்ன பேர்?
Sasmita.
Sashmithan. Sashmithan அம்மாவுக்கு என்ன பேர்? அப்பாவுக்கு
Jayasheela.
Jayaseelan. சரி பிள்ளை, இன்றைக்கு விடிய என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறு.
விடிய சோறா சாப்பிட்ட நீர்? அம்மா சோறா தந்தவா? சரி, ஏன் நீர் புது உடுப்பு போட்டுக்கொண்டு வந்திருக்கிறீர் யூனிஃபார்ம் போடாமல்?
ஹாப்பி பர்த்டேக்கு.
இன்றைக்கு பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டே, அதான் நீர் இன்றைக்கு இந்த உடுப்பு போட்டுக்கொண்டு வந்திருக்கிறீர். ஓகே, பிள்ளையோட ஹாப்பி பர்த்டேக்கு இன்றைக்கு அம்மா என்ன வாங்கி தந்தவா பிள்ளைக்கு?
சாக்லேட்.
விளங்க இல்லை,
நிறைய சாக்லேட்.
நிறைய சாக்லேட் வாங்கி தந்தவாவா? அப்போ நீர் கொண்டு வந்து இன்றைக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்த நீரா சாக்லேட்?
இல்லை,
ஏன் கொடுக்கல?
மறந்து.
மறந்து போயிட்டீரா கொடுக்குறதுக்கு?
இப்போதான் சாக்லேட் வாங்கினோம்.
இப்போதான் அம்மா சாக்லேட் வாங்கி கொண்டு வந்து தந்தவா. அப்போ இனியா கொடுக்க போறீர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு? அப்போ பிள்ளைக்கு இன்றைக்கு ஹாப்பி பர்த்டேக்கு கேக் வெட்டினீரா? ஆ, எங்க வீட்டை வெட்டினீரா? விடிய
அங்க
அங்கே வெட்டினதா பிள்ளைக்கு? வெட்டினதா இனி வெட்ட போயினமா?
ஒட்டினது.
வெட்டினதா பிள்ளைக்கு கேக்? சரி, பிள்ளை வளர்ந்து என்னவா வர போறீங்க பெருசா வந்து?
இன்ஜினியர்.
விளங்க இல்லை, இன்ஜினியரா வர போறீரா?
இன்ஜினியரா.
ஏன் பிள்ளைக்கு இன்ஜினியரா வர விருப்பம்?
வீடு கட்டணும்.
வீடு கட்டுறதுக்கா? அப்போ எங்களுக்கு வீடு கட்டி தருவீரா வளர்ந்து இன்ஜினியரா வந்த பிறகு? உங்களுக்கு வீடு கட்டி தருவீரா? பிள்ளைக்கு வீட்டை யார விருப்பம்? அம்மாவே அப்பாவே விருப்பம்?
எல்லாரையும் இருப்போம்.
எல்லாரையும் விருப்பமா? வீட்டை யார் யார் இருக்கணும் பிள்ளை வீட்டை?
அப்பா ஜெயசீலனும் அக்காவா சுமியும்.
அம்மாவும் யார்? ஜெயசீலன்டாரு.
அப்பா
அப்பாவை ஜெயசீலன்டா சொல்ற நீர்? அப்பான்னு சொல்ற இல்லையா அப்பாவை?
இல்லை,
இல்லையா? அவ அம்மாவை என்ன சொல்ற நீர்? அப்பாவை ஜெயசீலன்டா, அம்மாவை
பிரியஞ்சனி.
பேர் சொல்லி தான் கூப்பிடுற நீர். சரி, நாங்கள் இப்போ பிள்ளைக்கு கேக் வெட்டுவோமா பர்த்டேக்கு? வார் போவோம்.
Dear God, bless Sasmithan, touch him, grant him wisdom, knowledge and your
Dear God, bless Sasmithan, touch him, grant him wisdom, knowledge, and your Power.
Power. Make him a good student.
Make him A good student.
Bless his parents.
Bless his parents.
Give them good health and prosperity.
Give them good health And prosperity.
Guide them with your love, peace, and joy.
Guide them with your love, peace And joy.
Thank you, God.
Thank you, God.
Happy birthday
to you. Happy birthday.
வெட்டுங்க வெட்டு வெட்டு வெட்டு.
Happy birthday to you, dear Sasmitan. Happy birthday to you.
May the
good God bless you. May the good God bless you. May the good God bless you, dear Sasmitan. Happy birthday to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life to you, dear Sasmitan. Happy long life to you.
Happy birthday, Sasmitan.
Say louder.
Say.
Happy birthday.
Happy birthday, Sasmitan. God bless you. Happy birthday. God bless you.